திருச்சிற்றம்பலம். நிகழ்ச்சியில் அடுத்து இளையான்குடி மாற நாயனார் வாழ்க்கை வரலாறு. இளையான்குடி என்ற ஊரில் வேளாள மரபில் அவதரித்த இளையான்குடி மாற நாயனாரின் வரலாறு இது. சிவனடியார்களுக்கு திருவமுது செய்விப்பதையே தனது தலையாய கடமையாக செய்து வந்த இளையான்குடி மாறனாரின் செல்வம் அவரது நல்மனம் போலவே செழித்து பெருகி வந்தது. அடியார்களுக்கு உணவளிப்பதையே அவர் தன் வாழ்நாள் லட்சியமாக செய்து வந்தார். திருச்சிற்றம்பலம். உங்கள் பாதம் பட
வாருங்கள் ஐயா, வாருங்கள் ஐயா. கையை நீட்டிக்கிட்டு
உங்கள் பாதம் பட இந்த எளியவரின் இல்லம் பெரும்பேறு பெற்றிருக்க வேண்டும். வாருங்கள்.
வாருங்கள் ஐயா.
மேன்மை உண்டாகட்டும்.
கொடுத்துட்டு வருவன் இல்லை. ஏமா
ஐயா, அமுது செய்ய வாருங்கள். அனுதினமும் அடியார்களுக்கு உணவு பரிமாறி அவர்கள் வயிறார பசியாறி செல்வதை வெகு ஆனந்தத்துடன் இறை தொண்டாக நினைத்து அனுதினமும் செய்து வந்தனர் மாறனாரும் அவரது மனைவியாரும்.
ஏய், நான் டென்ஷன் பண்ணல இவனைய. கொடுத்துட்டேன், யாருக்கிட்டையும் நான் வருவேன்னு சொன்னேன் உன்கிட்ட. எல்லாத்துக்கும் வர வரத்தன்னைக்கும் கொடுக்குறேன் நான்.
அற்புதம், அருமையான விருந்து. வயிறு நிறைந்தது, எங்கள் மனமும் நிறைந்தது. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நீங்கள் செய்து வரும் இந்த சிவத்தொண்டு சிறக்க ஈசன் என்றென்றும் உடனிருப்பான். நீடூழி வாழ்க. செல்வ செழிப்பில் மட்டுமன்றி வறுமை வந்தாலும் இத்தொண்டை மாறனார் சிரம் மேற்கொண்டு செய்வார் என்பதை உலகறியச் செய்ய மாறனாரின் செல்வத்தை குறையும்படி செய்தார் திருவிளையாடல் நாயகன் எம்பெருமான் ஈசன்.
சுவாமி, அடியவர்களுக்கு அமுது செய்விப்பதையே திருத்தொண்டாக செய்து வந்த நமக்கு இப்படி ஒரு நாளும் வரும் என்று எதிர்பார்க்கவில்லையே. வறுமையின் கோரப்பிடி நம்மை வாட்டி வதைக்கிறதே. இல்லத்தில் பிடி அரிசி கூட கிடையாது. தானியங்கள் நிரம்பி வழிந்த நம் வீட்டு பாத்திரங்கள் காலியாக கிடக்கின்றன. தினந்தோறும் அடியவருக்கு அமுது செய்து வரும் நம் திருத்தொண்டிற்கும் இழுக்கு வந்துவிடும் போல் இருக்கிறது. என்ன சோதனை இது! இன்று ஒரு அடியாரும் வரவில்லை. அப்படியே வந்தாலும் அவர்களுக்கு உணவளிக்கும் நிலையிலும் நாம் இல்லை. உங்களுக்கு பசிக்கிறதா? இதோ இந்த நீரை அருந்திக் கொள்ளுங்கள். மாறனார். இறைவா, எம்பெருமானே, அனுதினமும் உன் அடியவருக்கு அமுது சேவிப்பதையே என் வாழ்வின் நோக்கமாக இப்பிறவியின் பெரும்பேராக வாழ்ந்து வந்த எங்களுக்கு இப்படி ஒரு நிலை எதற்கு? ஐயோ, மழை வேறு வெகு நெடுநேரமாக பெய்து கொண்டிருக்கிறது. பசி வேறு வயிற்றை கிள்ளுகிறது. என்ன செய்வது இறைவா? படுத்துக் கொள்ளுங்கள், படுத்துக் கொள்ளுங்கள்.
நம்ம அதுக்கு அடுத்து நம்ம தானே இருக்கோம்.
யாரது? யார் இந்த வேளையில்? வர வேண்டும், வர வேண்டும்.
வாருங்கள், வாருங்கள்,
உங்கள் ஆடைகள் நனைந்திருக்கின்றன, இதோ துடைத்துக் கொள்ளுங்கள்.
இந்தாருங்கள் ஆடைகள்.
திருச்சிற்றம்பலம். நல்ல மழை, நன்றாக நனைந்து விட்டேன். இன்று விடியலிலிருந்து எதுவுமே சாப்பிடவில்லை.
அமருங்கள், வாருங்கள் ஐயா, அமருங்கள், அமருங்கள்.
அம்மா, அடியவருக்கு உணவிட வேண்டும்.
அம்மா, என்ன செய்வது?
என்ன?
ஐயனே, எனக்கு ஒரு ஒரு யோசனை தோன்றுகிறது.
கூறுங்கள் அம்மா, கூறுங்கள்.
நேற்று நம் வயலில் செந்நெல் விதைத்தோமே, அந்த விதையை எடுத்து தாங்கள் கொண்டு வந்தால் அந்த விதை நேற்று பெய்த மழையில் ஊறி ஊறி மி மிதந்து வயலில் மேலே மிதந்து வரும். அதை நீங்கள் தாங்கள் அள்ளி கொண்டு வந்தால் அதை கொண்டு உணவு சமைக்கலாம். இதை தவிர எனக்கு வேறு வழியும் தெரியவில்லை.
அருமையான யோசனை, அருமையான யோசனை. இப்படி சற்று பொறும், சற்று பொறும். ஆ, என்ன இது? என்ன இது? இடி, மின்னல், மழை அத்துணையும் இருக்கின்றதே. இறைவா, இறைவா. ஆஹா, ஆஹா, விதை நெல்கள். ஆஹா, அருமை, அருமை. இறைவனின் கருணையோ கருணை. இறைவா, கிடைத்து விட்டது, கிடைத்து விட்டது, கிடைத்து விட்டது. இறைவாக சமைத்து.
ஐயனே, உணவு சமைக்கிற விதை நெல் வந்து விட்டது. ஆனால் அடுப்பில் தீ மூட்ட அடுப்பில் தீ மூட்ட விறகு இல்லையே.
என்ன செய்வது? அருமையான யோசனை. கூரையில் உள்ளது விறகு. கிடைத்து விட்டது, கிடைத்து விட்டது. விரைவாக விரைவாக. ஆஹா, உணவு தயாராகிவிட்டதா?
உணவு தயாராகிவிட்டது ஐயா. ஆனால் கறிக்காய்க்கு என்ன செய்வது?
அருமை அருமை. அப்படியா?
நம் தோட்டத்தில் உள்ள கீரையை
கீரையை பறித்து வருகிறேன். முளைக்கீரையை பறித்து வருகிறேன். ஆஹா, அருமையான கீரை, அருமையான கீரை. ஆ, பறித்து விட்டது, ஆகிவிட்டது.
ஐயா உணவு
அடியவரை, உணவு தயாராகி விட்டதல்லவா?
உணவு தயாராகிவிட்டது.
அடியவர் எங்கே? எங்கே காணவில்லை.
ஜோதி பிழம்பாக ஈசன் ஈஸ்வரியோடு காட்சி கொடுக்கிறார்.
ஈஸ்வரா, ஈசனே,
அன்பனே, அன்பர்களுக்கு அமுது செய்வித்து வந்த நீ உனது மனைவியோடு எமது சிவலோகம் சேர்வீராக. சங்கநிதி பதுமநிதி இரண்டையும் உடைய குபேரன் நீ உங்களை உங்கள் கட்டளைப்படி தனது செல்வத்தை உலகுக்கு அளிப்பான். நீவீர் வாழ்க, உமது புகழ் வாழ்க.
ஏ அவங்க குடு, சக்திக்கு குடு.
திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய. என் விடையேறி வெண்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் உன்னை நான் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே பெம்மானிவனன்றே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. செல்வம் உள்ளவரை செல்வு செய்வது பெரிதல்ல, அதை தொடர்ந்து செய்வதே பெரிது என்பதை இவ்வரலாறு நமக்கு வழங்கும் பாடம். அதோ நாடகத்தில் பங்கு பெற்ற அடியார்களுக்கு பரிசினை வழங்க வருகிறார் முருகலட்சுமி அம்மாவையும் ஐயாவையும் மேடை கழைக்கிறோம். கேவிஜி அம்மா வாங்க. மீனாட்சி அம்மா, சுதர்சன் சிவசங்கர், சகுந்தலா, சிவனும் பார்வதியும். நன்றி, அருமையா நடிச்சீங்க. நீங்க அடுத்த தடவை இன்னும் நல்லா நடிக்கணும், சரியா? சிவசங்கர், சிவசங்கர் நன்றி. மீனாட்சி அம்மா வாங்க.
அவங்க ரெண்டு பேரும் போங்க. உங்களுக்கு தான் கூப்பிட்டாங்க பிரைஸ் கொடுக்க.
அன்பு பரிசு அந்தமான் சிவலோக திருமணத்தின் சார்பில் பரிசினை வழங்குவதற்கு முருகலட்சுமி அம்மா அவர்களையும் ஐயா அவர்களையும் மேடை அழைக்கிறோம். ஐயா வாங்கிக்கோங்க அன்பு பரிசு உங்களுக்காக நமது திருமணத்தின். சிவ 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 சிவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்னும் ஒரு பரிசு சகுந்தலா, இளையான்குடி மாற நாயனாரின் மனைவியாக நடித்த சகுந்தலா உங்களுக்கு அன்பு பரிசு. நன்றி. நன்றி.